நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் தனி கட்சி ஆரம்பிக்க ராகுல் காந்தி தான் காரணம் என்றும், இதற்கு முன்பு நடிகர் விஜய் காங்கிரஸில் இணைய நினைத்தார் என்றும் பாஜக நிர்வாகி vijayadharani தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அரசியல் பயணம் குறித்து கருத்து தெரிவித்துள்ளார். இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் இந்த தகவலுக்கு காங்கிரஸ் சார்பில் மறுப்பும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் மேலும் விஜயின் பழைய வீடியோ ஒன்று தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
ராகுல்ஜி அவர்கள் தரப்பிலிருந்து ஒரு அழைப்பு. எனக்கு முதல்ல ஒண்ணுமே புரியல, இதெல்லாம் உண்மையா பொய்யா இல்லை யாராவது ஏதாவது விளையாடுறாங்களான்னு கூட எனக்கு தெரியல. ஆனா இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருக்கும் அமையாது. அடுத்து ராகுல்ஜி அவர்கள் என்னை மீட் பண்ற அளவுக்கு நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை. பட் இருந்தாலும் இந்த சான்ஸை மிஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஷூட்டிங்லாம் கேன்சல் பண்ணிட்டு நானும் எங்க அப்பாவும் டெல்லிக்கு போனோம். அவரை மீட் பண்ணோம், அவர் வீட்டில் மீட் பண்ணோம். அவர் எங்ககிட்ட பேசின விதம், எங்களை ரிசீவ் பண்ண விதம் எல்லாமே பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அதாவது இந்தியாவுக்கே இன்னைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும்ட்டு அவங்க பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. யங்ஸ்டர்ஸை டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Tamil News Voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.